வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு, ஆதிபரா சக்திக்கு, சக்கரவர்த்திக்கு, அண்ணன் கருப்பசாமிக்கு, அலைகொடுதன் கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, அன்னை காளிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, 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 கருப்பசாமிக்கு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, நாகனுக்கு, முருகனுக்கு.
Very good. மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் இருந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, 33 கோடி தேவாதி தேவர்களே, 48,000 மகா முனிவர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்ப சத்தியத்தை நீ காக்க சொன்ன வாக்கு பலிக்கும்படி நெஞ்சுக்குள்ளிருந்து நிறைவாக சொல்லி நடக்கும்படி கூப்பிட்டு இந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் அப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி வாக்கை தொடங்குகிறேன். முதல் உத்தரவு கேரள தேசம். மன்னவன் இல்லாத மங்கை, கணவன் இல்லாத மங்கை யார் இருக்கா? மன்னவன் இல்லாத மங்கை கால் ஒன்று வரலாம். அம்மாச்சி, கணவன் இல்லாத மங்கை அழைத்திருக்கிறேன். தாங்கள் உண்டா? அப்படியா? கேரளாவில் எവിടെയാണ് ஸ்தலம்? கூட்டடி. നിങ്ങൾക്ക് എവിടെ? திருவனந்தபுரம். நான் திருவனந்தபுரத்தை கூப்பிட்டிருக்கேன். அடுத்து உங்களை அழைக்கிறேன்.
வாசல்ல உட்காராதீங்க.
கருப்பசாமி, இங்கிருந்து உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எதிர்பாராத காரணத்தினால் உன்னுடைய கணவனுடைய அன்பும் அரவணைப்பையும் விதி புடுங்கி விட்டது. என்ன புடுங்கிருச்சு? விதி புடுங்கிருச்சு. இப்போ தற்காலத்திலே உனக்கு வருமானங்களால் உள்ள வேதனையால் கடன்களும் வேதனையும் நடக்கு. குடியிருக்கிற மனையால் உனக்கு குழப்பமும் ஆறுதல் இல்லாத நிலைமையும் உன்னை வாட்டுகிறது. வாஸ்தவமா? அதே போல வருமானத்துக்காக ஒரு தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்று சில முயற்சிகளை செய்து அவைகளில் தோல்வியுற்று நிறைய பணங்களை நீ தோத்திருக்கியா? வாஸ்தவமா? கால் ஒன்று வா, குறுக்க முறுக்க போகாத.
அதே போல இப்பொழுது நீ பெற்ற மகனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை எதிர்காலத்துல நான் கொடுக்கணும், அவனுடைய கல்வியில குறை இல்லாம நடத்தணும். அவன் உள்ளத்துல ஒரு சில குழப்பமான சிந்தனை இருக்கிறது கருப்பசாமி. அவன் கடைசி வரை என் கூட இருப்பானா அல்லது திசை மாறி குழப்பம் அடைந்து போயிருவானா அப்படிங்கிற மனக்குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? அவனை திசை திருப்பாவும் உன் பக்கத்துல வச்சு வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்?
എനിക്ക് പൈസ കിട്ടണം, സ്ഥലം വിറ്റ് എൻ്റെ ഇടം വിറ്റ് എനിക്ക് കാശ് കിട്ടും.
கால் வந்துட்டு வா. அதே போல இப்போது ஒரு மண்ணு மனை ஸ்தலங்களை நம்பி ஒரு சில இடங்கள்ல பணத்தை இழந்திருக்க நீ, அதனால அந்த பணத்தை உனக்கு வாங்கி தரணும், உன் மனக்குழப்பத்தை தீர்க்கணும், அவ்வளவுதானே?
എനിക്ക് வெளிநாட்டு
கால் வந்துட்டு வா. கருப்பசாமி முடியுமா? உன்னுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து பார்க்கணுமே, வச்சிருக்கியா?
ഉണ്ട്.
எவ்வளவு உண்டு?
എൻ്റെ കയ്യിൽ അവിടെ കൊടുത്തിരിക്കുക.
அந்த பாஸ்போர்ட்டை படிச்சு பார்த்தாங்க, விசாவுக்காக வெயிட்டிங்ல இருக்கு.
ശരി.
அதனால அவன் கொடுத்துட்டான்னா அதை சரியாக்கலாம்னு நினைக்கிறேன். உனக்கு கிடைச்சவனு உத்தரவு, நிறைய பணமும் கிடைக்கும், ஜெயிச்சு வந்துருக்கான். இந்த உத்தரவு முடிஞ்சு போய் நல்லா இருப்பாங்களே, ஓடிப்போ கருப்பசாமிக்கு. அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. மலேசியா, மலேசியாவா நீங்க?
ஆமாங்க.
நீங்க பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தீங்களா?
ஆமாய்யா.
அதானே காலில் விழுந்துட்டு வாங்க.
ஆமா.
நீங்க மலேசியா அங்க இருங்க, கூப்பிடுறேன்.
ஐயா.
உட்காருவோம். உன்னுடைய கட்டுமனையாகிய எல்லைக்குள் நான் போய் பார்த்தேன். உங்களுடைய வீட்டுக்கு வடவால் சென்று பார்த்தால் ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது.
ஆமாய்யா.
இருக்கிறதா?
இருக்குது.
அதே எல்லைக்குள்ள நம் நாட்டை சார்ந்த முன்னோர்கள் வணங்கிய முனீஸ்வரன் ஒரு தெய்வமும் இருக்கு.
ஆமாய்யா.
இருக்கிறதா?
இருக்கிறது.
இப்பொழுது ஈராண்டு காலங்களாக உன் பெண் பிள்ளையை பற்றி ஒரு மன கவலை ஆராய்ச்சி உன் உள்ளத்தில்.
ஆமாய்யா.
அவள் தானாக தன்னுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டாள் என்றால் நம்ம மனம் புண்பட்டு கேவலமாகிவிடுமே.
ஆமாய்யா.
ஆகையினால் நம்ம மனதை, நம் பிள்ளைகளுடைய மனதை திருத்தி கருப்பசாமி எங்கிட்ட ஒப்படைப்பீங்களா, அவள் நீங்க சீர்திருத்தி நல்வாழ்க்கை கொடுப்பீங்களான்னு என்ன கேட்க வந்திருக்கலாம்.
ஆமாய்யா.
வாஸ்தவமா?
ஆமாய்யா.
கால் வந்துட்டு வாங்க.
பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தென்னை வளர்த்தால் இளநீரு, பெத்தவ மனதே பித்தம்மா, பிள்ளை மனதே கல்லம்மா. உண்மைதானே? அதனால அறிவுரை சொல்லுகிற பொழுதெல்லாம் என்னை நீங்க விட்டுடுங்க, ஏன் இஷ்டப்படித்தான் இருப்பேன், நான் என் வேலையை பார்த்துக்கிடுவேன், உங்க உழைப்பு கூட எனக்கு தேவையில்லை, வாழ்க்கையை நான் எடுத்ததுதான் முடிவு, நீங்க யாரும் இதுல தலையிடக்கூடாது, ஆனா வந்து ஹியூமன் ரைட் மாதிரி ஆயிருவேன், இப்படி சட்டமெல்லாம் பேசி உங்களை குழப்புறாளாம்ல.
ஆமாய்யா. ஆமாய்யா.
அதனால அவ உள்மனதை என்னால் திருத்த முடியும், அதை திருத்தி உங்கள்கிட்ட ஒப்படைச்சா போதும்ல.
ஆமாய்யா.
இந்தா போகும்போது என்னை பார்த்து உன் பிள்ளைய உங்கள்கிட்ட தந்துருந்தேன்.
சரியா.
இந்தா ஏற்கனவே அவன் விரும்புறவன் 4 பொம்பளைன்ட்ட பழகி இருக்கான், கெட்டிக்காரன் காப்பாயிட்டார்.
ஆமா. அவர் இல்ல தானே ஐயா? அவர் இல்ல தானே இப்ப?
ஆமா, இல்லைன்னா வேற மாதிரி பிறகு சொல்லுவேன். விளக்கத்தை பேசி தெளிவுபடுத்தாரே. நல்லா இருங்க என் செல்வங்களே, ஆனந்தமாக இருங்கள். அதே மலேசிய நாட்டை சார்ந்த மகன் மலேசியா. மனிதன் முதல் முதல் கல்யாணத்தை முடிக்கும் பொழுது, இளமையாக இருக்கும் பொழுது கல்யாணம் வேணும்னு நினைக்கிறான். கல்யாணத்தை முடிச்ச பிறகு புள்ள வேணும்னு நினைக்கிறான். புள்ள வந்து பிரச்சனை ஆக்கின பிறகு இந்த உலக வாழ்க்கையே வேண்டாம்னு நினைக்கிறான். அதான உண்மை. உன் பிள்ளைய துன்பத்திலிருந்து மீட்டி உன் கையில ஒப்படைச்சா போதும்ல, அதை ஒப்படைச்சு தாரேன். ஒருவருடைய மனதை பக்குவப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. ரொம்ப உடைச்சிட்டோம்னா உன் உள்ள உடைஞ்சிரும். அதான் மேலோட்டமா சொல்லி திருத்தி தந்துட்டோம்னு சொல்லிட்டேன். இந்தாப்பா கொண்டு வந்து சேர்க்க என்னை பார்த்துட்டு போ, வெற்றியாக்கி தரேன் மகனே, நல்லா இருக்கும். ஈரோடு கண்ணாடியை கலத்திக்கலாம். உன்னுடைய கட்டமலைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள நான் கருப்பசாமியும் உங்க கோயில்ல ஒரு தெய்வமா இருக்கேன். வாஸ்தவம். ஆமா. அதே போல சடையன் என்னும் முனியன் அங்கே உண்டு. இப்போ அங்க இருக்கக்கூடிய என் தங்கை காளியை வணங்குவதற்கு ஒரு பெரிய ஒரு சங்கமம் மாதிரி இருக்கிற ஒரு ஊரு. அதுல 17 பேர்கள் மனம் கொண்ட ஒரு கமிட்டி ஆரம்பிக்கணுங்கிற ஒரு நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா? ஆனா இப்போ அந்த கோயிலை எடுத்து கும்பிடுவதற்கும் அந்த கட்டிடத்தை சீர்திருத்தக்கூடிய நற்பணிக்கும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு நினைத்தால் இப்பொழுது நிறைய பேருடைய மனசு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதனால சட்டப்படி குழப்பம் வந்துருமா, அல்லது சாமியே எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து அதை வழிபடுத்தி தந்துருமா, அதுக்கு கருப்பசாமி துணை வேணும்னு கேட்க வந்திருக்கியான். வாஸ்தவமா? கால் ஒன்று வரலாம்.
வேற என்னப்பா வேணும்?
கோயில்ல எங்களுக்கு ஒரு முக்கியத்துவமும் எங்களுக்கு பழைய மரியாதையும் இருந்தா போதும்.
அந்த மரியாதைக்கு சில குடும்பங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அவங்கள சரி பண்ண முடியுமாங்கிறத நான் பார்க்கணும்ல.
அதுதான் கருப்பசாமி
அப்படி நான் பார்க்கும்போது கோயிலுக்குன்னு உரிய பெட்டிகள், பொருள்கள் இவைகளெல்லாம் எங்க இருக்கு?
கோயில்ல தான் இருக்கு.
இருக்குது. அது சம்பந்தமான சில உரிமையான பொருள்கள் மீது குற்றச்சாட்டும் குறையான வார்த்தைகளையும் அவங்க பொய்யாக பேசுறாங்க. புரியுதா? அதனால உங்களுக்கு அந்த சக்தியை ஆடி 18ல இருந்து கொடுக்க, அதை பெற்றுக்கிடலாம். அந்த மரியாதையும் கிடைக்கும், அந்த உரிமையும் கிடைக்கும், பலன் உண்டு. அன்னதானம் முடிஞ்சு போனா போதும். கருப்பசாமி, ஆமா, கோழிக்கோடு என்றும் திருப்பாதம் உள்ளத்தில் விளங்கியிருக்கும் கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். இதுல என்னடா இருக்கு? பாதக்குரடு இருக்கு. அதான் என்று உன் திருப்பாதம்னு பாடுது பாட்டு. இந்த ஆணி செருப்பை போட்டு நான் எனக்கும் குலதெய்வம் கருப்பசாமி, நாங்களும் கோயில் வச்சிருக்கோம், எங்க அப்பன் தாத்தா நான் வணங்குற தெய்வம், அதனால நானும் இந்த சாமி சொல்றக்கூடிய சக்தியை எனக்கு கொடுப்பியா? கொடுக்க மாட்டியா? நான் கூப்பிடும் போது வேணியில வர வாக்குல வர மாட்டுக்க, அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்க வந்திருக்கியா? கால் வந்துட்டுவான் கெட்டிக்காரப்பைய என்னப்பா.
கொஞ்சம் வழி விடுங்க வரவங்களுக்கு.
அதனால அந்த சக்தியை கொடுத்தாச்சுன்னா வெளிநாட்டுக்கு போக முடியாத, நீ வந்துட்டதான் எனக்கு வெளிநாடே வேண்டாம் என்ன அப்படி சொல்றியோ? மாவும் வேணும், பரிகாரமும் வேணும், கெட்டிக்காரப்பைய. அதனால வருக வருக. அந்த சக்தியை நான் கொடுப்பதற்கு காலங்கள் இருக்கிறது என்பது பொருளாகும். ஆனா உனக்கு அந்த சக்தியை காப்பாற்ற முடியுமா என்பதுதான் முக்கியம். ஒருவன் வரத்தை பெறுவது பெரிதில்லை, அந்த வரத்தை பேணி காப்பதுதான் பெரிது. உண்மையா இல்லையா? வரத்தை பெறுவது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அந்த வரத்தை உன்னால் பேணி காக்க முடியுமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது உனக்கு முடியுமா முடியாதாங்கிறத உணர்ந்து பார்த்தா உன் உள்ள ஒரு கேள்வியை கேட்கும். எங்க மூதாதையர்கள் வணங்கி வந்த குலதெய்வம் தானே, நான் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிடுவாரு, அதுக்கு சரியான ஏற்றுக்கிட்டு தான் எனக்கு அந்த சக்தி வேணும் அப்படின்னு உன் உள்மனசு சொல்லுது. அதனால இன்னும் 3 மாத காலங்கள் அவகாசம் இருக்கு, அதுக்கு முன்னால விசா வந்துருமே, வரத்தை வாங்குறது எப்படி? என்னடா காரணம் என்ன அதான் என்னுடைய குருநாதர் எனக்கு வரம் சொல்லும்போது சொன்னாரு, அருள் வேணுமா பொருள் வேணுமா அப்படின்னு கேட்டார். நான் ரொம்ப ஞானி மாதிரி அருள் போதும் ஐயா அப்படின்னு கேட்டேன். அவரு எவ்வளவு பெரிய சூட்சமத்தை வச்சிருந்தாருங்கிறது எனக்கு தெரியாது, நான் சின்ன பையன்ல. அப்போ நான் எனக்கு அருள் போதும், ஏலே உணர்ந்து பேசுடா, பொருள் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாதுடா அப்படின்னாரு. உடனே நான் பெரிய அறிவாளி, அருளுக்குள் பொருள் அடக்கம் அப்பா அப்படின்னேன். குருவு மிஞ்சிய வார்த்தை. நான் சொன்னது தப்பு, அருளுக்குள் பொருள் அடக்கம்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, அறிவில்லாத பேலே அருளை தந்திருக்க, பொருளுக்கு தேடுவடான்னாரு. 19 வருஷம் நான் பட்டப்பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். புரியுதா? அருள் மட்டும்தான் இருந்துச்சு, பொருளே இல்லை. அப்படியெல்லாம் அனுபவிச்ச இந்த உலகத்துல. அன்னைக்கு கேட்ட கேள்வி அருமையான கேள்வி, நம்ம பதில் சொல்ல முடியாத கேள்வி. அருள் வேணுமா பொருள் வேணுமா? அன்னைக்கு ஆசை அருள் வேணும். அதுல ஏற்பட்ட சோதனையை தாங்க முடியாம துடிச்சது யாருக்கு தெரியும்? அந்த வரத்தை வாங்கினவனுக்கு தான் தெரியும். அத மாதிரி இப்ப கேட்கிறேன்டா, உனக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னா வெளிநாட்டுக்கு போ, அருள் வேணும்னா இங்கே இரு. இந்த ரெண்டுல ஒண்ணுதான்டா உனக்கு பதில். என்னடா வேணும்? ரெண்டு வேணும். அப்ப நீ பொறுமையா இருந்து வாங்கிக்கா மகனே. இந்த பிடிச்சுக்கா. எப்படி ரெண்டையும் சுமக்கக்கூடிய சக்தியை கொடுக்கணும்ல, பொறுமையா இருந்துக்கா வாங்கிக்கலாம். கருப்பசாமி, ஆமா ஆமா, மதுரை மாநகர், மதுரை. தன்னுடைய தொழிலை பற்றியும் தன் பிள்ளையை பற்றியும் வருத்தப்பட்டது யார்? பெண்ணடியாள்னு சொல்லுது. என்ன தொழில்?
மாலை வந்தாலும் உட்காருங்கம்மா. கனி கொடுத்தாலும் உத்தரவு இருக்கு. நீங்க நில்லுங்க.
தொழில் வேணுமா பாத்துக்கிட்டு இருக்கியா? வேணும்னு சொல்லுத. பாத்துக்கிட்டு இருக்க தொழில் நல்லா இல்லைன்னு கேட்டு வந்தவன நான் கூப்பிட்டுருக்கேன். புரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா. பெண்ணடியாள் பொம்பளை மட்டும்தான் தன்னுடைய பிள்ளைய பற்றியும் தான் பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலை பற்றியும் வருத்தப்பட்டு வந்த பெண்மணி. என்ன தொழில் பார்க்கிற? ஸ்டோர். அப்படியா? பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருக்கா? கால் வந்துட்டுவான்.
அப்படியே நீங்க எல்லாம் அப்படியே போயிருங்க. மாலையில இப்ப கொடுக்க கூடாது சார்.
பெற பெற இல்ல கொஞ்சம் டீ தாங்கண்ணே ப்ளீஸ். உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லையில வடமாறு சென்று பார்த்தால் சடை விரித்த முனீஸ்வர சாமியுடைய கோயில் இருக்கும். அந்த எல்லை காவல்ல. சரிதானா? அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, தயவு செய்து அமைதியா இருங்க. இப்போ 1.5 ஆண்டு காலங்களாக நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில்ல பணம் வருமானம் இல்லாத வேதனையும் மாறுபட்ட ஒருவரான ஒரு இடைஞ்சலும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? உன்னை மிரட்டுறது மாதிரி உள்ள ஒரு செயலை ஒருவன் செய்து கொண்டிருக்கிறான். அதுல நீ வந்து உன் மன ஒழுக்கத்திலும் மனதிலும் நீ கட்டுப்பட்டு அவனுக்கு நீ வந்து டிமிக்கி கொடுத்துக்கிட்டு கருப்பசாமி நினைச்சு தப்பிச்சுக்கிட்டு இருக்க. வாஸ்தவமோ தப்பா? கால் வந்துட்டு வா.
இந்த தொழில் அந்த இடத்துல நிலையாக வச்சு நடத்தலாமா அல்லது வேற எதுவும் இடைஞ்சல் வருமா, வேற தொழிலை பண்ணிக்கலாமாங்கிற ஒரு மனக்குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்க.
வேற தொழில் செய்யலாம்.
ஓராண்டு காலம் இந்த தொழிலை பார்க்கலாம். உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல பொறுப்பான ஒரு வருமான நிலைகளையும் நிலையாரி நான் கொடுத்துட்டுவேன். அதுக்கு பிறகு நீ தெளிவு பண்ணிக்கலாம். இப்போ உன் பிள்ளையுடைய மனதை கொஞ்சம் நான் திருத்த வேண்டியது இருக்கு. உண்மையா இல்லையா? அவனுக்கு கொஞ்சம் ஒழுங்கீனமான நடவடிக்கைகளும் நட்புகளும் இருக்கு. அதுல இருந்து அவனை சீர்திருத்தி உனக்கு வழிவகுத்து தந்தா போதுமில்ல?
வீட்டுக்காரோட உடல்நலம்.
கண்ணை மூடிக்கான் என்னன்னு பாக்குறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய கணவனுடைய உடல்நிலைகளில் மார்பகத்துக்கு கீழே உள்ள பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கான். வாஸ்தவமா தப்பா? அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுமா அல்லது அவருக்கு இயற்கையான குணமாயிருவாரா? அதுக்குரிய சக்தி எனக்கு இல்லையே, அதுக்கு முடிவு என்னாகும் என்பது உன்னுடைய கேள்வி. உண்மையா மகளே? கால் வந்துட்டு வா. என்னப்பா? சரி, சரி, அப்படியா? கேட்போம். அழகர் மலைக்கு போனேன்ல, அவன்கிட்ட போய் என்ன சொல்லிட்டு வந்த?
உங்கள்கிட்ட சொன்னது
என்கிட்ட சொன்னதுதான் சொன்னியா? அங்க ஒரு வித்தியாசமா ஒண்ணு சொன்னியா, கிடாய் விட்டு ஒண்ணு சொன்னியா? இந்தா வீட்டுக்காரருக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லாம எழுப்பி விட்டா போதும்ல? எழுப்பியாச்சு. இந்த கனியை விபூதியை கொண்டு வை, எழுத்து நடமாடுவான், ஆனந்தமாகுவான், நடக்கும், சந்தோஷமாயிரு, வெற்றி அடைந்து விட்டாய்.
அவர் வேலையும் சரியா அதே வேலையில இருக்கு.
எஸ் karuppasamy. ஆமா, அன்னதானம் முடிஞ்சு போமா? அப்படியா? அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை கணவன் மனைவி. உன் கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். ஒவ்வொரு நாளும் தூங்க முடியாம மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இரவெல்லாம் எந்திரிச்சிருந்து வாக்குவாதம் பண்ற மாதிரி புலம்பல் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அது ஏன் எதிர்பார்த்தேன், உன் பிள்ளை உன்னுடைய மனதுக்கு மீறிய ஒரு கொள்கையை உள்ளத்துல எடுத்து உங்க ரெண்டு பேரையும் வருத்தப்பட வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மனதை திருத்தி உங்கள்கிட்ட நல்ல பிள்ளையா நான் ஒப்படைச்சிட்டா போதும்ல? கால் வந்துட்டாங்க. பாரதியார் சொன்னார், அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்னார். அவர் சொன்னது பழங்காலத்து மரபுல சொன்னார். அதே பாரதியார் தான் புதுமை பெண்ணுன்னு சொல்லி புரட்சியை எழுதிவிட்டார்.
அப்படி புரட்சி எழுதுன உடனே பெண்களுக்கெல்லாம் படிப்பு பெருகியாச்சு, உத்தியோகம் பெருகியாச்சு. ஆணுக்கு பெண் இங்கு நிகரென்று வாழ்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு சபதத்தை உருவாக்கினார். அப்படி ஆக்கிய பிறகு பொம்பளை பிள்ளைகள்லாம் எங்க வாழ்க்கையை தானா தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு உண்டு, அதுக்கு சட்டமும் சரியாயிடுது. இப்போ என் வாழ்க்கையை நானா தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்க எதுக்கு எங்கிட்ட குறுக்க வாரீங்க அப்படின்னு உன் புள்ள உங்களை வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையா? அவ மனதை திருத்தி தெளிவு பண்ண வச்சா போதும்னா கொஞ்ச நேரம் கண்ண முடிக்காங்க. இந்தா வீட்டுல கூடிய முருகன் போட்டா பக்கத்துல வச்சுக்காப்பா, மனசு மாறுவா, வெற்றி உண்டு. மாறுவது மனம், சேருவது இனம்.
தொழிலையும் வெற்றி.
பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் அன்னைக்கு உத்தரவு. அடுத்த கட்டம் தொழில் பேசுவோம். வாழ்க. அதே மதுரை எல்லை கருப்பசாமி, கண்ணகியின் அடையாள சின்னம் பொருந்திய இடம். கண்ணகியின் அடையாள சின்னம் பொருந்திய இடம். கால் வா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஒரு காலத்துல புகார் பட்டினத்துல இருந்து கண்ணகி வந்து மதுரை மாநகரத்துக்கு புறப்பட்டா. புகார்னு எதுக்கு பேர் தெரியுமா? புகார்னு எதுக்கு பேரு தெரியாது. சோழ நாட்டுக்குள்ள எதிர்ப்பான மனதை வைத்து யாரும் உள்ளே புகார் புக மாட்டார். அதுதான் அவங்களுக்கு பேர் புகார் அப்படின்னு பேர் இருந்துச்சு. இன்னைக்கு புகார்னா புகார் கொடுக்கிறது. அன்று தமிழ்ல புகார் என்றால் யாரும் புக மாட்டார், ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்ச இலக்கணத்துல. புரியுதா? அந்த பூம்புகார் பட்டணத்தில் இருந்து கண்ணகியின் கோவலனும் மதுரை மாநகரை நோக்கி புறப்பட்டு வந்து சில நாட்கள் தாழிட்டு வாழ்ந்த இடம்தான் நீ இருக்கிற பகுதி. அந்த எல்லையில இருந்து இன்னைக்கு நான் உன்னை பார்க்கும் பொழுது அமைதியா இருங்க. நீ பெற்ற மகனை பத்தி உனக்கு ஒரு கவலை இருக்கு, இருக்கா இல்லையா? அவனுக்கு நல்ல நிலையான தொழிலையும் மன வழக்கையும் பெற்று வழிவகுத்து கொடுத்தா போதுங்களா? ஊமையா இருக்க. அதே மாதிரி நீ நடத்துகிற தொழில்ல இப்போதைக்கு உனக்கு வருமானங்களும் சீரில்லை, அந்த தொழிலை சீரா பார்க்கக்கூடிய ஆரோக்கியமும் உனக்கு இல்லை, அவசியமில்லாத எதிர்ப்புகளும் எங்கேயும் போய் கொடுக்க முடியாத இயலாமையும் வந்துருச்சு. அதனால வருமானங்கள் குறைஞ்சு போச்சு. கருப்பசாமி எனக்கு வழிகாட்டுன்னு கேட்க வந்திருக்கியா? எத்தனை கிட்ட அப்பளம் தருவ?
எத்தனை கட்டு கேட்டாலும் அப்பளம்.
என்ன தொழில் பார்க்க? அப்பள தொழில். கால் வந்துட்டுவான்.
அதனால உன்னுடைய தொழிலை வளமாக்கி தரேன். கொஞ்சம் கடன்கள் இருக்கு, அந்த மனதையும் தேட்டி கடன்ல இருந்து மீட்டி தந்துடுறேன். பிள்ளைய நல்லாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
தொழிலும்
இந்தா வெற்றி ஆயிக்கா. நல்லா இரு மகனே, செல்வாக்காயிரு, செல்வம். கருப்பசாமி. ஆமா ஆமா, சேலம் காரமங்கலம் உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தம்பா. நீ வச்சிருக்கக்கூடிய அந்த அம்மன் கோவில்,
சாமி. ஆமா
அந்த அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய சக்திகள் மாந்திரிகத்தால் கட்டுப்பட்டு இப்போதைக்கு வாக்கு சக்தி இல்லாத ஒரு ஊமை பீடமாக உட்கார்ந்துருச்சு.
ஆமாங்க சரி, உண்மை சாமி.
அப்படி உட்கார்ந்ததுக்கு என்ன காரணம்னு தெரியணும். காரணத்தை தெரிந்து களைவதை விட காரணம் தெரியாமலே அதை உச்சாடனப்படுத்தி மீண்டும் எனக்கு அந்த பேச்சை வர வச்சு தரணும்னு கேட்க வந்திருக்கியான்.
ஆமா சார்.
காலன்றான் இவன் சரக்கு கப்புமா வாங்கி தருவோம்லா. ஆனாலும் ஒரு சின்னதொரு ஆசை, அம்மன் தெய்வத்தெல்லாம் வச்சு நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் துடி துடிப்பா துல்லியமா சொல்லணும்னா கருப்பசாமி நீ தான் வரணும்.
ம்.
அதனால நான் கருப்பசாமியும் வைக்கலாம்னு நினைக்கேன். அதுக்கு நீங்க எனக்கு வழி கொடுக்கணும்னு கேட்கிறேன் உள்ளத்துக்குள்ள.
உண்மை சாமி.
உண்மையா இல்லையா?
உலகளந்த மாயம் இருக்கிற சாமி.
ஆமா, எனக்கு பேரே அழகுமலை மாயாவதாரன். இந்த உலகத்துல கருப்பசாமி ஒருத்தனாக நான் காட்சி அளித்தாலும் எந்த மூல முடுக்கில இருந்து யாரு கூப்பிட்டாலும் அத்தனை பேருக்கும் நான் அருள் கொடுப்பேன். அதனால நான் மட்டும் வஞ்சகமா எனக்கு நீ கொஞ்சம் அந்த சக்தியை கொடுக்க கூடாதா அப்பான்னு உள்ளத்துக்குள்ள கேட்டுக்கிட்டு சாமிகிட்ட கேட்டா கோவப்பட்டுருவாரோ வருத்தப்பட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் உள்ளத்துக்குள்ள இருக்குதே.
உண்மை சார். உண்மை சார்.
காலன்ட்டுவா. நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே மறந்து. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறக்கிற பொழுதே யார் யார் என்ன நிலையை அடைய வேண்டும், என்ன நிம்மதியை அடைய வேண்டும் என்பதை நியமிக்கப்பட்டுத்தான் பிறக்கிறான்.
உண்மை சார்.
லட்சத்தில் ஒருவன் கோடியில் ஒருவன் தான் சுத்தமான ஆன்மீகவாதி ஆகிறான்.
உண்மை சார்.
அதுலேயும் சில பேர்கள் ஆன்மீக வேடத்தை தாங்கியிருப்பார்கள், ஞானத்தை பெற்றிருக்க மாட்டார்கள்.
உண்மை
அதே மாதிரிதான் ஆன்மீகத்தில் உள்ளவன் உருவ வழிபாடே இல்லாமல் ஞானத்தை மட்டுமே இவன் பின்பற்றி போக வேண்டும் என்று சில பேர்களும், சில பேர்கள் ஆன்மீக கருத்துக்களை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்ற பல பேர்களும், சில பேர்கள் யோக நிஷ்டையில் மட்டும் வெற்றி காண வேண்டும் என்று சில பேர்களும், சில பேர்கள் தேவதைகளுடைய வசியத்தையும் தேவதைகளுடைய சக்தியையும் பெற்று வாழ வேண்டும் என்ற பாக்கியத்தையும் பெற்றுதான் இருப்பார்கள். அதில் எந்த தேவதையை பெற்று வாழ்ந்தால் இவனுடைய பிறவி நல்லா இருக்கும் என்பதை உணராமல் துடிப்பவன் தான் மனிதனாவான். உண்மையா?
உண்மை சாமி.
அதனால உனக்கு கருப்பசாமியுடைய arulvakku அங்க இல்லைன்னு உத்தரவாயிடுது. நீ வச்சிருக்கக்கூடிய அம்மனை நான் பேச வச்சு தாரேன், அதை உச்சாரணப்படுத்தி தந்துடுறேன். போதுங்களா? காலம் வா. வாடா. இதுல இருந்து மூணாவது பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்க்கும் பொழுது அந்த சக்தி இங்கேயே பேசும். இந்த அப்படி வெற்றி உண்டு. அதை தருவோம். தொடர்ந்து என்ன பிடிச்சுக்காப்பா கருப்பசாமி. ஆமா, திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு என்ன உண்மையா இல்லையா?
சொல்றத கேட்கிறேன், எந்திரிக்கம்மா.
ஏக்கா இப்பதானே ஒருத்தனை விரட்டி விட்டோம், இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. உன் உள்ள குழம்பிக்கிட்டு இருக்கு, தெளிவடையல. நீ காதல் கதையை நிப்பாட்டிட்டு என்னை கேவலப்படுத்தாம எங்க அப்பா அம்மையை பத்தி சொல்லுங்க. ஏறப்பா இப்ப ஏன்னா என்னையவே ஏமாத்த பார்க்க நீ வா வா அப்படி நினைச்சியா இல்லையா? உள்ள சொல்லு. நினைச்சல? அப்ப அவளை விட்டுருவோமா? கட்டிக்காரன் அவளை விடவும் கூடாது, அந்த விஷயத்தை வெளியே சொல்லவும் கூடாது. பெயிண்ட் அடிச்சு மறைச்சிருவோம்ல, பழைய இடத்துக்குள்ள பெயிண்ட் அடிச்சு அழிச்சிருவோம்ல. நீ என்ன தொழில் பார்க்க? பெயிண்ட் அடிக்க தொழில். கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன் பொழுது 8 நாளைக்கு தானே. உன்னுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி நான் தெளிவு பண்ணி தரணும். இப்போதைக்கு ஆயுளுக்கு யாருக்கும் கண்டமில்லை. தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல மட்டும் குறை ஏற்பட்டது உண்டு, வாஸ்தவமா? ஆனா அதுல எந்த ஒரு பங்கும் இல்லாமலும் நான் காப்பாத்தி தரேன்டா. வேற என்ன வேணும்?
அம்மாவுக்கும் 15 18 வருஷமா உடம்பு.
அவங்களை எழுந்து நடக்க முடிய வைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பிறவியில் அவங்களுக்கு இந்த நிலைமை இதுதானா அல்லது தெளிவடைய வைக்க முடியுமா என்பதை தீர்மானிக்கணும். கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு, நான் பார்த்துட்டு வரேன்.
உன்னுடைய வீட்டு எல்லை பக்கத்துல நான் போய் பார்த்தேன்டா, பச்சையம்மனும் சப்த கன்னிமார்களும் அந்த எல்லையில இருக்காங்க. இருக்காங்களா? அதே போல ஒரு எல்லையில என் தங்கை காளியும் கருப்பசாமியும் அங்க துணையாக இருக்கு.
அறுபது உடனே வெளியில கொண்டு போவாமா.
பால முனீஸ்வரன் ஒரு சாமி அங்க இருக்காரு. இப்போ உன்னுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தை பார்த்தேன். நரம்பியல் சம்பந்தமான பிணியும் மனவியல் சம்பந்தமான நோயும் அவங்களுக்கு இருக்கு. நரம்பியலும் மனவியல் சம்பந்தமான நோயும் இருக்கு. இதை நான் சரியாக்க முடியுமா அப்படின்னா ஒரு முறை என் சன்னிதானத்துக்கு கூட்டு வந்தா அவங்கள நான் 60% சரியாக்கி தரேன். எத்தனை சதவீதம்? 60% சரியாக்கி தந்துடுறேன். உன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களையும் நீ காதலிக்கிற பொண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு உதவியா இருக்க வைக்க. இப்ப அந்த பிள்ளையுடைய மனதை கொஞ்சம் பார்க்கும் பொழுது உங்ககிட்ட தெளிவான ரிப்போர்ட் அவ கொடுக்க மாட்டேக்கா. பிடி கொடுக்காமலே புள்ள போய்கிட்டு இருக்கு. இதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு மனதுக்கு ஒரு பயம் இருக்கு. அதை பத்தி பேசாண்டாம்னு காலில் விழுந்த போடா, எந்த பையன ஜெயிப்பான், காலில் நின்று வாடா. வட்ட கல்யாணம் வட்ட கடிகாரம் சுத்தி சுத்தி தானே வரும். என்னடா கடிகாரம் சதுரமா இருந்தாலும் முள்ளு ரவுண்டர் தானடா சுத்துது. நம்ம சொன்னா எவன் கேட்கான்? எங்க அப்பா அம்மா tamil கேட்டா அந்த புள்ள வரமாட்டோம்னு சொல்லுது. நான் இப்ப கேட்டேன். அதனால ஏதோ பழகிட்டோம் வச்சுட்டோம், நம்ம விதினு ஏத்துக்கிடுவோம். நீ உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சுக்கோ, நான் என் இஷ்டத்துக்கு போயிருந்தோம்னு அவன் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னடா செய்வோம்?
அவளோட தான் வாழணும்.
அவளோடு தான் வாழணும்,
அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட.
இருக்கணும், குடும்பம் சம்மதிச்சிடணும். கல்யாணம் முடிச்ச நல்ல உத்தியம் வேண்டாம் எனக்கு, கால் வந்துட்டு வா. கர்ப்பசாமிக்கு இவன் காதல் கைகூடும்னு உத்தரவாயிருக்கு. அதனால எல்லாரும் காதலிச்சு என்ன பார்க்க வந்துடுறாங்க, கடமை உணர்வோட பார்க்கவாங்க. இந்தா செல்ல மகனே, உன்னுடைய தாயையும் நல்லாக்கி தரேன், உன்னுடைய கல்யாணத்தையும் வெற்றியா நடத்தி வச்சு தரேன். மனம் கோணாம வாழ்ந்துக்கான், நல்லா இருப்பான், வச்சுக்கான்.